வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள், இனிய ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் ஸ்ரீராமநவமி. இந்த ஸ்ரீராமநவமி பூஜையானது நமது வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒரு அவதாரமாக ஸ்ரீ ராமபிரான் திரேதாயுகத்திலே அவதரித்தார். மகாவிஷ்ணுவாக ஐம்பது சதவிகிதமும் ஐம்பது சதவீதம் ஸ்ரீ பரமேஸ்வரராகவும் இவர் அவதாரம் எடுத்தார். இந்த அவதார புருஷன் வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்பவும் பிரமாதமான ஒழுக்கத்தை வந்து எப்படி எல்லாரும் இருக்கணுங்கிறத நன்னா சொல்லி கொடுத்துருக்கார். அப்பேற்பட்ட ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இன்னைக்கு ஜனனம் எடுத்த நாள். அவருடைய பிறந்த நாளை நாம் அனைவரும் மிகவும் சிறப்பாக கொண்டாடுவோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் நமது கிரகத்திலே இந்த லோகத்தில் உள்ள அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் சங்கல்பம் செய்து கொண்டு ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமசமி ராமச்சந்திரமூர்த்தி அவருக்கு ஆவாகனங்கள்லாம் முடிந்து இப்பொழுது அஷ்டோத்திர அர்ச்சனையானது செய்ய இருக்கின்றோம். அனைவரும் இந்த அஷ்டோத்திர அர்ச்சனையை இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பாருங்கள். தீபாராதனை சுவாமிக்கு செய்யும் பொழுது அனைவரும் அந்த தீபாராதனையை தங்களது கண்களிலே ஒற்றிக்கொண்டு தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு செய்வதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது என்னவென்றால், சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நூறு சதவிகிதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. கடைசியாக எல்லோரும் தீபாராதனை பார்த்த உடனேயே பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டிய ஸ்லோகத்தை இப்பொழுதே சொல்லிவிடுகின்றேன்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே அப்படின்னு இந்த இந்த ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்கோ. அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னாக்கா, இந்த தீபாராதனை பார்த்த உடனே இருபத்தோரு தடவை, அதாவது இருபத்தோரு முறை எல்லாரும் என்ன சொல்லணும்னா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா அப்படின்னு இருபத்தோரு முறை சொன்னேன்னா நம்மளுடைய இந்த கலியுகத்திலே இன்றைய தினம் நாம் செய்த பாப்பங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நீங்கிவிடும். நன்றாக கேட்டுங்க, இன்றைக்கி செய்கிறத பாப்பங்கள் நீங்கிவிடும், அவ்வளவுதான். எல்லாரும் க்ஷேமமாக இருப்பேன். இனி அர்ச்சனையானது ஆரம்பமாகிறது. ஓம் இது வந்து இப்படி கிட்டக்கு வந்து இப்படிதான். ஓம் ஸ்ரீராமாய நமஹ, ஓம் ராமபத்ராய நமஹ, ஓம் ராமச்சந்திராய நமஹ, ஓம் சாஸ்வதாய நமஹ, ஓம் ராஜீவலோச்சனாய நமஹ, ஓம் ஸ்ரீமதே நமஹ, ஓம் ராஜேந்திராய நமஹ, ஓம் ரகுபுங்கவாய நமஹ, ஓம் ஜானகி வல்லபாய நமஹ, ஓம் ஜைத்ராய நமஹ, ஓம் ஜிதாமித்ராய நமஹ, ஓம் ஜனார்தனாய நமஹ, ஓம் விஸ்வாமித்ரப்பிரியாய நமஹ, ஓம் தாந்தாய நமஹ, ஓம் சரணார்த்ராண தத்பராய நமஹ, ஓம் வாலி பிரமதனாய நமஹ, ஓம் வாக்முனே நமஹ, ஓம் சத்யவாச்சே நமஹ, ஓம் சத்யவிக்ரமாய நமஹ, ஓம் சத்யவிரதாய நமஹ, ஓம் விரததராய நமஹ, ஓம் சதா ஹனும தாஸ்ரயாய நமஹ, ஓம் கௌசலேயாய நமஹ, ஓம் கரத்வம்சினே நமஹ, ஓம் கரத்வம்சினே நமஹ, ஓம் விராதவ பண்டிதாய நமஹ, ஓம் வீஷண பரித்ராத்ரே நமஹ, ஓம் அரகோதண்ட தண்டனாய நமஹ, ஓம் லப்ததாள பிரபேத்ரே நமஹ, ஓம் தசக்ரீவ சிரோஹராய நமஹ, ஓம் ஜாமதக்ஞ மகாதர்ப்ப தர்ப்ப தலனாய நமஹ, ஓம் தாடகாந்தகாய நமஹ, ஓம் வேதாந்தசாராய நமஹ, ஓம் வேதாத்மனே நமஹ, ஓம் பவரோகஸ்ய பேஷஜாய நமஹ, ஓம் தூஷண திரிசீரோஹந்திரே நமஹ, ஓம் திரிமூர்த்தயே நமஹ, ஓம் திரிகுணாத்மனே நமஹ, ஓம் திரிவிக்ரமாய நமஹ, ஓம் திரிலோச்சனாய நமஹ, ஓம் புண்ணியசாரித்ர கீர்த்தனாய நமஹ, ஓம் திரிலோகரக்ஷகாய நமஹ, ஓம் தன்வினே நமஹ, ஓம் தண்டகாரண்யகர்த்தனாய நமஹ, ஓம் அகல்யா பாவனாய நமஹ, ஓம் பித்ருபக்னாய நமஹ. ஓம் வரப்பிரதாய நமஹ. ஓம் ஜிதேந்திரியாய நமஹ. ஓம் ஜிதக்ரோதாய நமஹ. ஓம் ஜிதாமித்ராய நமஹ. ஓம் ஜகத்குரவே நமஹ. ஓம் ருக்ஷவானர சங்காதினே நமஹ. ஓம் சித்ரகூட சமாஸ்ரயாய நமஹ. ஓம் ஜெயந்தத்ராண வத வரதாய நமஹ. ஓம் சுமித்ராபுத்திர சேவிதாய நமஹ. ஓம் சர்வதேவாதி தேவ தேவாய நமஹ. ஓம் மிருதவானர ஜீவனாய நமஹ. ஓம் மாயா மாரீச்சஹந்திரே நமஹ. ஓம் மகாதேவாய நமஹ. ஓம் மகாபுஜாய நமஹ. ஓம் சர்வதேவசுதாய நமஹ. ஓம் சௌமியாய நமஹ. ஓம் பிரம்மண்யாய நமஹ. ஓம் முனிசம்சுதாய நமஹ. ஓம் மகாயோகினே நமஹ. ஓம் மகோதராய மகோதாராய நமஹ. ஓம் சுக்ரீவேப்சித ராஜ்யதாய நமஹ. ஓம் சர்வ புண்ணியாதிக பலாய நமஹ. ஓம் சம்ஹృత சர்வாங்கநாசனாய நமஹ. ஓம் ஆதிபுருஷாய நமஹ. ஓம் பரமபுருஷாய நமஹ. ஓம் மகாபுருஷாய நமஹ. ஓம் புண்ணியோதாய நமஹ. ஓம் தயாசாராய நமஹ. ஓம் புராண புருஷோத்தமாய நமஹ. ஓம் ஸ்மிதாபக்தராய நமஹ. ஓம் மிதபாஷினே நமஹ. ஓம் பூர்வபாஷினே நமஹ. ஓம் ராகவாய நமஹ. ஓம் அனந்தகுணகம்பீராய நமஹ. ஓம் தீரோதாத்த குணோத்தமாய நமஹ. ஓம் மாயாமானுஷ சாரித்ராய நமஹ. ஓம் மகாதேவாதிபூஜிதாய நமஹ. ஓம் சேதுகிருதே நமஹ. ஓம் சிதாவாராசயே நமஹ. ஓம் சர்வதீர்த்தமயாய நமஹ. ஓம் ஹரயே நமஹ. ஓம் சியாமாங்காய நமஹ. ஓம் சுந்தராய நமஹ. ஓம் பீதவாசசே நமஹ. ஓம் தனுர்தராய நமஹ. ஓம் சர்வயஜ்ஞாதிபாய நமஹ. ஓம் யஜ்ஞமனே நமஹ. ஓம் ஜராமரணவர்ஜிதாய நமஹ. ஓம் பீஷண பிரதிஷ்டாத்ரே நமஹ. ஓம் சர்வாபாவகுண வர்ஜிதாய நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் பரபிரம்மணே நமஹ. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ. ஓம் பரம் ஜோதிஷே நமஹ. ஓம் பரம் தாம்னே நமஹ. ஓம் பராகாசாய நமஹ. ஓம் பராத்பராய நமஹ. ஓம் பரேஷாய நமஹ. ஓம் பாராகாய நமஹ. ஓம் பாராய நமஹ. ஓம் சர்வதேவாத்மகாய நமஹ. ஓம் பரஸ்மை நமஹ. ஓம் ஸ்ரீ சீதாலக்ஷ்மணபரசத்ருக்ன ஹனுமத்சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தே நமஹ. நானாவித பரிமள பத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. அதாவது இந்த வீடியோ பதிவை வந்து உங்கள் கிரகத்தில் இல்லத்தில் எல்லாரும் போட்டேன்னா நீங்கள் எல்லாரும் உங்கள் கிரகத்தில் உங்கள் இல்லத்தில் வந்து இன்றைக்கி ஸ்ரீராமநவமி அன்னைக்கு ஸ்ரீ ராமபிரானுக்கு பூஜை பண்ண பலனானது பரிபூர்ணமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த விதத்திலையும் சந்தேகமே கிடையாது. இனி தூபம் தீபம் நைவேத்தியம்.
ஓம் வனஸ்பதி ஓம் வனஸ்பதி ரசோத்பூத கண்டாக்கியோ குகுல்வரः ஆக்ரேய சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிரஹ்யதாம். ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருக்னாம சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தயே நமः. தூபமாகராபயாமி. தூபமாகராபயாமி. தூபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. சாஜ்யம் திரவத்ரே சம்யுக்தம் தட்சிணாயோஜனம் மயா தீபம் கிருஷாண தேவேஷ த்ரிலோக்கிய திமிராவஹ. திவ்யாலங்கார தீபம் பிரத்யக்ஷ தீபம் தர்ஷயாமி. தீபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் भूर्भुवः स्वाहा. तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, பிரம்மணே மகாதாமரதாத்வாய நமः. விக்னேஸ்வரா சமதே தேவதாபியோ நமः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருகநாம சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராமச்சந்திரமூர்த்தி நமः. தாயண்ணம் சுத்தான்னம் கிருதகுலபாயசம் மாதாபூபம் குடக்ஷீரம் நீர்மோர்வ நாளிகேல கண்டச்சம் கதலீபலம் ஏதஸ்வரமகாநிவேத்யம் யதாசக்தி நிவேதயாமி. நிவேத்யனானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. மத்திய மத்திய அமரபாணியமிருதபிதா நமசே பூர்பவ ஸ்வாஹா. பூகியே பலசமாயுக்தம் நாகவல்லி பலேதம் கற்பூர்ணசுசம்யுதம் தாம்பூலம் பிரதிகிரஹ்யதாம். தாம்பூலம் சமர்ப்பயாமி. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரியவான் புஷ்பான் பவதி யந்திரமாவாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரியவான் புஷ்பான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. யோ வேதாதோ சுரப்ரோக்த வேதாந்தே ச பிரட்டிதः தஸ்ய பிரதிதேன த்ரயபரஸ்வமகேஸ்வராः. வேதோக்த மந்திரோஷ்வாஞ்சலிம் சமர்ப்பயாமி. இப்போ சுவாமிக்கு தீபாராதனை ஆக போகிறது. எல்லாரும் தீபாராதனை பார்த்துங்கோ, எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்கோ. ஓம் ஸ்ரீ ஓம் ராஜாதி ராஜாய பிரஜையினே நமோ வயம் வே ரமணாய குருமே ரமே காமான் காம காமாய மத்யம் காமேஸ்வரோ வே ரமணோ ததாது குபேராய வே சமணாய மகாராஜாய நமः. தாசரதாய வித்மகே ரகுநாதாய தீமஹே தன்னோ ராம பிரச்சோதயாத். சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருக்னானும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தயே நமः. சமஸ்தமிருதாமாட்சத்திரம் சர்வமங்கள பிராப்த்யர்த்தம் கற்பூர நீராஜனம் சந்தர்சயாமி. நீராஜனானந்தரம் ஆசமனீயம் சமர்ப்பயாமி. ரக்ஷாம் தாரயாமி. ஓம் ஹர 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 ஹர. எல்லாரும் கண்ணில் ஊற்றிங்கோ. இந்த தீபாராதனையை எல்லாரும் கண்ணில் ஊற்றிங்கோ. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்கோ. ஓம் ஸ்ரீ எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்கோ. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரத சத்ருக்னானும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியே நம. அனந்தகோடி பிரார்த்தன பிரதட்சிண நமஸ்காராணி சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிங்கோ, பிரார்த்தனை பண்ணிங்கோ. ராமச்சந்திரமூர்த்தி உங்கள் எல்லாருக்கும் பிரமாதமான வாழ்க்கையை கொடுப்பார். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஞானி ஞானிக பாபானி ஜன்மாந்தரகிருதானி தானி ஞானி வினேஷந்தி பிரதட்சண பதே பதே. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரத சத்ருக்ன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நமः. அனந்தகோடி பிரார்த்தன பிரதட்சிண நமஸ்காராணி சமர்ப்பயாமி.
சத்திரம் சமர்ப்பயாமி, சாமனம் சமர்ப்பயாமி, ஏனம் சமர்ப்பயாமி, சமர்ப்பயாமி, காத்தியம் காத்தியம் கோஷம் சங்கீதம் கோஷம் சோபச்சாரம் ராஜோபச்சாரம் தேவோபச்சாரம் சத்யோபச்சாரம் சமர்ப்பயாமி. இந்த ஸ்ரீராமநவமி என்னுடைய பூஜை செய்யறதுனால என்ன மகிமை அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்கிறோம். சூரபுரம் அப்படின்ற ஊரில் கேசவ பட்டர் அப்படின்றவருக்கு நாராயணன் அப்படின்னு ஒரு மகன் இருந்தான். இந்த கேசவ பட்டர்ன்றவர் வந்து ரொம்பவும் ஏழை, ஆனால் தெய்வபக்தி ரொம்பவும் நிறைஞ்சவர். ஒரு நாள் அவர் வந்து தன்னுடைய பூஜை பெட்டி சொம்பு எல்லாத்தோடையும் தேச யாத்திரைக்கு கிளம்பினார். பத்து நாட்கள் கடந்து வியாசர், பராசர், சுகி அப்படின்ற மூன்று முனிவர்களை வந்து அவர் சந்தித்தார். அவர்களை வணங்கி தன்னுடைய கஷ்ட நிலைமையை வந்து அவர்கிட்ட சொல்லி வந்திருந்தார். அந்த மூன்று முனிவர்களும் இந்த கேசவ பட்டருக்கு ஆறுதல் சொல்லிட்டு ஸ்ரீராமநவமி விரதத்தை வந்து உபதேசம் செஞ்சு அதை வந்து நீ கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னுட்டு ராமாயண உபன்யாசம் சொல்லணும், எல்லாரும் அதை வந்து கேட்க சொன்ன சொல்லணும் அப்படின்னுட்டு இந்த மூன்று முனிவர்களும் அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணாலாம். இப்படி செய்வதால் நமக்கெல்லாம் என்ன கிடைக்கும் அப்படின்னுட்டு அந்த ரிஷிகள் சொல்கிறக்கா, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், நமக்கு பகைவர்கள் கூட நமக்கு நண்பர்களாக மாறிவிடுவார்கள், வியாதிகளானது நீங்கும், தொலைந்து போன பொருட்கள் எதுவாக இருந்தாலும் கிடைக்கும், சந்ததி இல்லாதவர்களுக்கு உத்தமமான குழந்தைகளானது பிறக்கும் அப்படின்னு இந்த மூன்று முனிவர்களும் வியாசர், பராசர், சுகி ஆகிய இந்த மூன்று பேரும் ஸ்ரீராமநவமி பூஜனுடைய பலனை வந்து கேசவ பட்டருக்கு சொல்லி அவர் உடனே என்ன பண்ணாராம், கேசவ பட்டர் அந்த மூன்று முனிவர்களையும் வணங்கி வீடு திரும்பினாராம். இந்த மாதிரி இந்த மூன்று முனிவர்களும் உபதேசம் செஞ்சபடி ஸ்ரீராமநவமி விரதத்தை முறையாக செய்ய அந்த கேசவ பட்டர் என்னாச்சுனாக்கா தரித்திரமானது நீங்கி போச்சான், சகல ஐஸ்வர்யங்களையும் அடைந்தாராம். இந்த கேசவ பட்டரின் மகனான நாராயணன் கிட்டக்க ஸ்ரீராமநவமி விரதத்தை வந்து உபதேசம் கேட்டால் ஓர் ஏழை சுமங்கலி பெண் அதை வந்து கடைபிடிச்சுட்டு வந்தாளாம். அதன் பையனாக தன்னை விட்டு பிரிந்து காசிக்கு போன கணவனானவர் திரும்பி வந்து அவரோட சேர்ந்து வாழ்ந்தாளாம். ஸ்ரீராமநவமி விரதத்தின் பலனாக அவள் மகனும் அந்த தேசத்து அரசன் இறந்து போயிட்டு மண்ணை தேர்வு செய்ய வந்த பட்டத்து யானை வந்து அது கையில் இருக்கக்கூடிய மாலையை வந்து அவனுக்கு போட்ட உடனே அவன் அரசனாகவே ஆயிட்டானாம். அதனால் எல்லாரும் இந்த ஸ்ரீராமநவமி விரதத்தை வந்து கடைபிடித்து சகல சௌபாகியங்களையும் அடைய வேண்டுமாய் பிரார்த்தனை செய்கின்றேன். சுபம் அஸ்தோ.